Peacemakers of Christo.
வீணான பழி சுமத்தப்பட்ட மனிதனாக நீ வாழ்கிறாயா? அதனால் அனைத்தையும் இழந்தாயா? லூக்கா சுவிசேஷம் 16வது அதிகாரம் 1வது வசனத்துல இயேசு தம் சீடருக்கு கூறியது, செல்வர் ஒருவர் வீட்டு பொறுப்பாளர் ஒருவர் இருந்தார். அவர் தம் தலைவரின் உடைமைகளை பாழாக்கியதாக அவர் மீது பழி சுமத்தப்பட்டது. தலைவர் அவரை கூப்பிட்டு, உம்மை பற்றி நான் கேள்விப்பட்டது என்ன? உம் பொறுப்பில் உள்ள கணக்கை ஒப்படையும். நீர் இனி வீட்டு பொறுப்பாளராய் இருக்க முடியாது என்று அவரிடம் கூறினார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உம்மையே ஆராதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம் சுவாமி. நீர் நல்லவர் ஐயா, வல்லவர், கிருபையுள்ளவர் ஆண்டவரே. நீர் அதிசயங்களை செய்கிற தேவன் ஐயா. இந்த வேளையில அப்பா, உம்மை நாடி வந்திருக்கிற உன் பிள்ளைகள் பழிகள் சுமத்தப்பட்ட பிள்ளைகள் ஆண்டவரே. அப்பா, குற்றங்கள் சுமத்தப்பட்ட பிள்ளைகள் ஆண்டவரே. இவர்கள் செய்யாத குற்றத்தை, இவர்கள் அறியாத பாவங்களை இவர்கள் மேலே சுமத்தி, இந்த உலகம் ஏகப்பட்ட பழிகளை சுமத்தி ஆண்டவரே இவர்களை இழிவுபடுத்துகிறது ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் பழி சுமத்தப்படுகிற பிள்ளைகளாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, நான் உண்மையா இருக்கிறேன், நீதியா இருக்கிறேன் அப்பா, நான் ஒன்னும் அறியாதவனாக அறியாதவளாக இருக்கிறேன் ஆண்டவரே. எனக்கு இந்த வஞ்சக புத்திகள் இல்ல ஆண்டவரே, பொறாமை எண்ணங்கள் இல்லை ஆண்டவரே. ஆனால் பொறாமை பிடித்தவர்கள் என்னை அழிக்க வேண்டும் என்று ஆண்டவரே, என்னுடைய நிம்மதியை கெடுக்க வேண்டும் என்று, என் வாழ்வை அழிக்க வேண்டும் என்று, என் வேலையை கெடுக்க வேண்டும் என்று, எனக்கு வருமானம் இல்லாமல் எனக்கு ப்ரமோஷன் வரக்கூடாது என்று ஆண்டவரே, என்னுடைய குடும்பத்துல யாரும் முன்னேறியே வரக்கூடாது என்று ஆண்டவரே, பொறாமைப்பட்ட உலகம் என் மீது பழிகளை சுமத்துகிறது ஆண்டவரே. அப்பா, பயங்கர பழிகளை சுமத்தியது. அதன் நிமித்தம் ஆண்டவரே, என் கணவனோடு நான் சண்டை போட்டேன் ஆண்டவரே, என் மனைவியோடு சண்டை போட்டேன், என் பிள்ளைகளோடு சண்டை போட்டேன், என் மாமியாரோடு சண்டை போட்டேன், என் மருமகளோடு சண்டை போட்டேன் ஆண்டவரே. அப்பா, வீணான பழிகளை சுமத்தி என்னுடைய மனதிலே காயங்களை உருவாக்கியது ஆண்டவரே. அப்பா, நான் சுக்கு நூறாக உடைந்து போனேன். என்னடா, நான் ஒண்ணுமே அறியாதவன் அல்லவா? ஏன் இந்த பழியை என் மீது சுமத்துகிறார்கள்? ஏன் இந்த அவமானம் எனக்கு வருகிறது? நான் பொய் சொல்லவில்லை, நான் திருடல, நான் எதையும் எடுக்கல, நான் எனக்கு எதுவும் தெரியாது, இருந்த போதிலும் குற்றங்களையும் தண்டனைகளையும் என் மீது சுமத்துகிறார்களே ஐயா தெய்வமே, நீதி கிடைக்குமா? எனக்குரிய நீதி கிடைக்குமா? ஐயா, நான் இந்த பாவத்தை செய்யவில்லை அல்லவா? நான் இந்த கொலையை செய்யவில்லை அல்லவா? நான் இதை திருடவில்லை அல்லவா? நான் அவர்களோடு செல்லவில்லை அல்லவா? நான் எதையும் அறியாதவன் அல்லவா? ஆனால் என் மீது பழிகளையும் தண்டனைகளையும் சுமத்தி ஆண்டவரே, இன்று என் கணவனை இழந்து விட்டேன், என் மனைவியை இழந்து விட்டேன், என் பிள்ளைகளை இழந்து விட்டேன், என் குடும்பத்தை இழந்து விட்டேன், என் பெற்றோர்களை இழந்து விட்டேன். ஐயா இயேசுவே, என் மீது மனமிரங்குங்கள் என்று ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கும் ஐயா. இயேசு ராஜாவே, என்று எத்தனையோ பேர் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, ஒன்றும் அறியாத பிள்ளைகள் ஐயா, இந்த நோய் எனக்கு இருக்குதுன்னே தெரியாது ஆண்டவரே, ஆனால் எனக்கு முன்னாடியே தெரியும்னு சொல்றாங்க. நான் இந்த படிப்பை படிக்க மாட்டேன் என்று சொன்னேன், ஆனால் ஆண்டவரே படிக்க வைத்தார்கள். ஆண்டவரே, இன்று கஷ்டப்படுவது நான் தானே ஆண்டவரே. ஏசப்பா, இந்த வேளையிலே எனக்கு இப்ப நிம்மதி இல்லாமல் போய்விட்டதே, என்னை வெளியே போ என்று சொல்லுகிறார்களே, வேலை இல்லை என்று சொல்லுகிறார்களே, அப்பா இனிமேல் நான் வருமானத்திற்கு எங்கு செல்லுவேன்? ஆண்டவரே, பஞ்சம் என் குடும்பத்தை தாக்கி இருக்கிறதே, ஐயோ எனக்கு வேற தொழில் தெரியாதே, இந்த தொழிலிலும் வருமானம் வரமாட்டேங்குதே, ஐயோ தெய்வமே, என்னை குடும்பத்தை நான் எப்படி போஷிப்பேன், என் பிள்ளைகளை நான் எப்படி பார்த்துக் கொள்வேன், இயேசுவே என் மீது மனமிரங்குங்கள் என்று ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கண்ணோக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. அனாதைகளை போல வீட்டுக்கு வருமானம் இல்லாமல் வேலையை இழந்துவிட்டு, தொழிலை இழந்துவிட்டு, சரியான தொழில் இல்லாமல் கடன் மேலே கடனை வாங்கி கொண்டு ஆண்டவரே எப்படி பிழைக்க போகிறோமே என்று தெரியாமல் அவதிப்படுகிற குடும்பங்களை கண்ணோக்கும் ஐயா. ஐயோ காசே இல்லையே, என் பிள்ளையுடைய திருமணத்தை எப்படி நடத்த போறேன், ஐயோ பிரசவம், ஐயோ நாட்கள் அணுகி வருகிறதே, அதை டெலிவரிக்கு எங்க காசு சேர்க்க போறேன், ஐயோ வீடு கட்ட முடியலையே, பாதியில வந்து நிக்குதே, எப்படி கட்டி முடிக்க போறேன் என்று கண் கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கும் ஐயா. ஐயா திருமணம் ஆகிவிட்டது, ஆனால் நான் சொன்ன வரதட்சணையை என்னால கொடுக்க முடியலையே, ஏசப்பா நான் அவமானப்பட்டு நிக்கிறேனே, நடு வீதியில நிக்கிறேனே, வாங்கப்பா என்ன காப்பாத்துங்கப்பா என்று கண்ணீர் விடுகிறவும் பிள்ளைகளை கண்ணோக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த பிள்ளைகள் மீது மனமிறங்கும் ஐயா. இயேசுவே, இருக்கிற வேலையும் போயிடுச்சு ஐயா, எல்லாரும் என் மேல பழிகளை சுமத்திட்டாங்க ஆண்டவரே. இவனுக்கு பொழைக்க தெரியாது, இவனுக்கு ஞானம் இல்ல, இவனுக்கு உழைக்க தெரியாது, இவன் லக்கான பர்சன் கிடையாது, இவனுக்கு லக்கே கிடையாது என்று ஆண்டவரே என் மீது பழிகளை சுமத்துகிறார்கள். நானும் ஆண்டவரே எவ்வளவு உழைச்சாலும் என்னால முடியலப்பா. இயேசுவே எனக்கு நீதி கிடைக்குமா ஆண்டவரே? அநீதிதான் ஜெயிக்குமாப்பா? இயேசுவே என்னை ஏன் ஆண்டவரே இப்படி தத்தளிக்கிறீர்? இயேசுவே நானும் முழுகி முழுகி ஏந்திரிச்சு ஏந்திரிச்சு எப்படியாவது அப்பா காப்பாத்திருவார்னு நினைக்கிறேன். ஆனா ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதே. அனுதினமும் என்னுடைய போராட்டங்கள் அதிகம் அதிகமாக ஆகி கொண்டே இருக்கிறது சுவாமி. இயேசுவே என் மீது மனமிறங்க உம்மிடம் இறைஞ்சு மன்றாடுகிறோம். இயேசுவே தத்தளித்துக் கொண்டு அப்பா வருமானம் இல்லாமல் ஐயோ வாழ்க்கையில என்ன செய்ய போகிறோமோ என்று தெரியாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர்தாமே ஆசீர்வதித்து அவர்களுடைய விண்ணப்பங்களுக்கெல்லாம் செவி கொடுத்து இப்பிள்ளைகளை வாழ வைப்பீர், வழி நடத்துவீர் என்று விசுவசித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். தெய்வ பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கண்ணீர்களையும் இறையிறக்கத்து நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் நவநாளிலும் நேர்த்தி திருப்பலியிலும் உங்களுடைய விண்ணப்பங்களை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய கருத்துக்கள் பெரிய கருத்துக்களாக கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தால் தயவு செய்து நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணியுங்கள். 1, 3, 5, 7, 9, 12, 30, 33, 77 என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களுக்கு தகுந்தாப்புல நீங்க கடவுள்கிட்ட நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணிக்கலாம். அதனால நேர்த்தி திருப்பலியிலே பயங்கர வல்லமைகள் இருக்கிறது. ஒரே குருவானவர் 2 மணி நேரம் உட்கார்ந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்றால் எல்லா ஜெபங்களையும் ஒரே சாமியார் உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபங்களை சொல்லி சொல்லி கேட்கும்போது எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, நிச்சயமாக நாங்க ஒரே ஒரு உதவி கேட்கிறோம். இந்த சேனலை தயவு செய்து பார்க்கிறவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல Facebookல நீங்கள் பகிரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க ஃபாதர்ஸ் இல்லைன்னா இதை நிப்பாட்டி விடுவாங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இது வளர்ச்சி அடையல அப்படி என்றால் இவ்வளவு current, net bill, computer, camera அப்படி என்று ஃபாதர்ஸ் வருத்தப்பட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த உன்னத தெய்வ பணி இன்னும் வளரணும், அது உங்க கையால் வளரணும், உங்க ஆசீர்வாதத்தால் வளரணும், இன்னும் பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் என்பதை நீங்கள் விருப்பப்பட்டால் இதை பகிருங்கள், இதை செய்யுங்க என்று அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக நாங்கள் உதவி செய்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரௌசர், பேண்ட், ஷர்ட்டு, டிஷர்ட்டு இல்லை நோட்டு புஸ்தகங்கள் இது போல நிறைய இருக்கலாம். அது வேஸ்டாக கிடக்கலாம். பரணியில சொருவி வச்சிருப்பீங்க, தயவுசெய்து பீரோவில் சொருவி வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து வேஸ்டா கரையான் சாப்பிட்றதுக்கு பதிலாக எங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஒரு வேளை வசதிகள் இருந்தால் இல்லை உங்க காரியங்கள் நிறைவேறினால் நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, அவங்களுக்கு ரோடு கிடையாது, குடிசைகள் தான். அந்த வீட்டில் ஒரு லைட் எரியணும் என்றால் சோலார் லைட்டு தான் எரிய முடியும். அது ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு 2 சோலார் லைட்டு, 3 சோலார் லைட்டு வாங்கி உங்கள் குடும்பம், உங்கள் பேரால், உங்கள் குடும்பத்தை பேரால் 4 வீட்டில் லைட் எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எவ்வளோ வலிகளை நீக்குகிறது, நோய்களை அகற்றுகிறது. கண்ணை தவிர்த்து எல்லா இடங்களிலும் வலிகள் இருந்தால், நோய்கள் இருந்தால், எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தயவு செய்து அதை வாங்கி 10 சொட்டு 20 சொட்டு அந்த வலிக்கிற இடத்துல நல்லா தினமும் தேய்ச்சிட்டு வாங்க. தலையில தேய்ங்க, பிபி சுகர் குறையும். சுடுதண்ணியில போட்டு ஒரு சொட்டு போட்டு குடிங்க, பிபி சுகர் குறையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த காலத்தில் நம்முடைய வீட்டுல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடெல்லாம் இருக்கும். அதுல உள்ள கட்டு ஜபங்கள், ரகசிய ஜபங்கள், அது செய்வினை அகற்ற ஜபம், சாத்தானை விரட்டுகிற ஜபம், பல விதமான கட்டு ஜபங்கள் இருக்கிறது. அந்த கட்டு ஜப புத்தகத்தை வாங்கி தயவு செய்து பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள்.